என் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். இது பேச்சுலருக்கெல்லாம் ரொம்ப பொடி வந்து இந்த பொடி வந்து சூப்பராக இருக்குங்க. ஈஸி ஈஸியாக நம்ம பண்ணிக்கலாம். அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த இட்லி பொடி. இந்த இட்லி பொடியை எப்படி அரைக்கலாம்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி ஒரு அருமையான ஒரு இட்லி பொடி தாங்க செய்ய போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு இது வந்து ஒரு கால் கிலோ பிடிக்குங்க இந்த டம்ளரு. இதில் நான் கடலைப்பருப்பு எடுத்துருக்கிறேங்க. இதை நம்ம அப்படியே போட்டு வறுத்துக்கலாங்க. இதை வந்து அப்படியே மீடியம் சைஸாக வச்சு வறு வறுக்கணுங்க. நல்லா பொன்னிறமாக ஆகிற வரலும் வறுக்கணும். ரொம்ப வேகமாக வச்சு வறுத்துட்டோம்னா மேலால் வெந்துக்கும், அப்புறம் உள்ளே நல்லா வேக வறுபடாது. அதுக்காக மீடியம் மீடியமாக வச்சு கைவிடாமல் வறுங்க. நம்ம கொஞ்ச நேரம் வறுத்தோன்னே இந்த மாதிரி ஓரளவுக்கு கலர் இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் ஒரு ரெண்டே ரெண்டு ட்ராப்பு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. அதையும் ஊற்றிடாதீங்க, ஒரு ரெண்டு சொட்டு மட்டும் ஊற்றுங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம எண்ணெய் ஊற்றாமல் வெறும் சட்டியில் தாங்க வறுக்கணும். ஒரு கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் வறுத்ததுக்கு அப்புறம் தான் ஒரு ரெண்டு சொட்டு நல்லெண்ணெய் ஊற்றிக்குங்க. நல்லெண்ணெய் அல்லது கடலெண்ணெய் போதுங்க. நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. நம்ம சாப்பிட்டு பார்த்தோம்னா கடக்கு முடுக்கணும், எடுத்துக்கலாங்க. அடுத்து உளுந்து போட்டுக்கலாங்க. உளுந்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வறுத்ததுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் வறுபட்டுச்சுங்க. சும்மா ஒரு ரெண்டே ட்ராப் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதிகம் ஊற்றக்கூடாதுங்க, ரெண்டு சொட்டுனா ரெண்டு சொட்டு தான். இது நல்லா வறுபட்டுருச்சுங்க, இதை எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு ஒரு உளுந்து எடுத்து வாயில் போட்டோம்னா கடுக்கும், நல்லா கடுக்குன்னு சொல்ல சவுண்டு வரணும், கருக்கு முறுக்குன்னு. அப்படி என்னால் பார்க்க முடியாது அப்படின்னா இப்போ ஒரு உளுந்தையே கையில் தொட முடியாதுங்க, அந்தளவு சூடாக இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா எடு நல்லா வறுபட்டுச்சுன்னு அர்த்தம். இந்த அளவு கலர் மாறினாவே போதுங்க. ஒரு ஐம்பது கிராம் இருக்குங்க மிளகாய் எடுத்துருக்கிறேன். இது ரொம்ப காரமாக இருக்கும். உங்களுக்கு உங்கள் மிளகா எப்படி காரமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. வந்து காம்போடு தான் போடுவேன். உங்களுக்கு காம்பு வேண்டாம்னா காம்பை கிள்ளிட்டு போட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே கொஞ்சம் அதுக்கு தேவையான உப்பு, கல் உப்பு போட்டுக்கோங்க. போட்டு வறுத்துக்கலாங்க. ஏன்னா மிளகா போட கல் உப்பு போட்டிங்கன்னா நெடி வராது, காரம் வராது நமக்கு, இல்லைன்னா இருமலாக வரும். இப்போ நல்லா வறுபட்டுச்சு, எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கறிவேப்பிலை போட்டுக்கலாங்க.
நம்ம பச்சை கறிவேப்பிலையாக இருந்தாலும் போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் காஞ்சிருந்து ஒரு ரெண்டு மூணு நாள் பறித்து வச்சுட்டேன். நிழல்லையே உணர்த்தி வச்சேன், நல்லா காஞ்சிருச்சு. நான் இதை கொஞ்ச நேரம் வறுத்தா போதும். இப்போது நான் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கிறேங்க. அதில் கொஞ்சம் கட்டி பெருங்காயம் போட்டுக்கலாங்க. நல்லா பொரிச்சுக்கலாங்க கட்டி பெருங்காயத்தை. நீங்கள் கட்டி பெருங்காயம் இருந்தால் போடுங்க, அப்படி இல்லைன்னா தூள் பெருங்காயமே போடுங்க. கட்டி பெருங்காயம்னா கொஞ்சம் நல்லா நல்லாயிருக்கும். அதுக்காக நம்ம அரைக்கிறதுனால கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். இப்போ நல்லா பெருங்காயம் பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ நம்ம ஒரு ஜீரகம் ஒரு ஐம்பது கிராம் போட்டுக்கலாங்க. கடுகு ஒரு ஐம்பது கிராம் போட்டுக்கலாங்க. ஜீரகம் மிளகு நல்லா வறுபட்டுச்சுங்க, எடுத்துக்கலாம். இப்போது இது எல்லாமே ஆறட்டுங்க. ஆறுனதுக்கப்புறம் இப்படியே எல்லாம் கலந்து நம்ம அரைச்சிக்கலாம். நல்லா ஆறட்டுங்க, அரைச்சிக்கலாம். பருப்பு வந்து எப்பவுமே இட்லி பொடிக்கு வறுக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டு நல்லா வறுபடணும். இட்லி பொடிக்கு வந்து பருப்பு எல்லாம் ஃபுல்லாக எல்லா பக்கமும் வறுபட்டால் தான் பொடி நல்லாயிருக்கும். இது ஆற விட்டுறலாங்க கொஞ்சம் நேரத்துக்கு. நம்ம மிக்சியில் அரைச்சதுனால கொஞ்சம் சூடாக இருக்குதுங்க. இது நல்லா ஆறட்டும். நான் பெரிய மிக்சியில் போட்டு அரைச்சதுனால நல்லா ஃபுல்லாக தெளிவாக அரைச்சிட்டேன். நீங்கள் சின்ன ஜாரில் போட்டு அரைச்சிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிட்டு திரும்ப எல்லாம் இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் போட்டு எல்லாம் இப்படி ஒன்றா கலந்துக்கோங்க. இப்போ நல்லா நீட்டாக கலந்துக்கிட்டிங்கன்னா எல்லாத்துலேயும் உப்பு காரம்லாம் எல்லாம் கரெக்டாக வந்துடும். இது கொஞ்சம் இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க, ரொம்ப நைஸாக வேண்டாம். இந்த மாதிரி இட்லி பொடி வந்து நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி கொர கொரன்னு அரைங்க. ரொம்ப பொ பொடியாக அரைச்சிங்கன்னா, மாவு மாதிரி அரைச்சிங்கன்னா அது நல்லா இருக்காது இட்லிக்கு. இப்போ இட்லி, தோசை, பணியாரம், பொடி இட்லியாகவே அப்படி போட்டு நம்ம செய்யலாங்க. இது வந்து நம்ம தனியாக நம்ம வந்து ஹாஸ்டலில் இருக்கிறவங்க இல்லை வெளியில் நம்ம பொண்ணுங்க பசங்கள்லாம் ஒர்க் பண்ண போவாங்க, அவங்களுக்கு வந்து டைம் இருக்காது செய்யறதுக்கு. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கும் அவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து இது மாதிரி அரைச்சி கொடுத்து அனுப்பலாம். ஒரு நெய் பாட்டில் வாங்கி கொடுத்துட்டோம்னா அவங்க ஈஸியாக அதை வந்து நம்ம அவங்க போட்டு சாப்பிட்டுக்குவாங்க. அல்லது நம்ம நல்லெண்ணெயோ அல்லது வந்து தேங்காய் எண்ணெயோ கூட போட்டு சாப்பிட்டுக்கலாம். நெய் மட்டும்தான் போட்டு சாப்பிட்ணுங்கிறது இல்லை. நான் சொன்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து இட்லி பொடி வந்து சூப்பராக செம்மையாக இருக்குங்க. டேஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். உளுத்தம் பருப்பு மட்டும்தான் போடுவேன், வேறு எதுவும் போட மாட்டேங்க.
நீங்கள் வந்து அந்த பருப்பு வறுக்கும் போது மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே, நான் கால் கிலோ இது இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு முக்கால் கிலோ வந்திருக்கு. நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு வறுக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்ல சிம்மில் வச்சு கொஞ்சம் டைம் எடுக்கும், எடுத்தாலும் பரவாயில்ல. ஆனால் சிம்மில் வச்சு நல்லா வறுத்துட்டோம்னா இது ரொம்ப ஒரு ஆறு மாதம் ஆனாலும் இது கெட்டு போகாதுங்க. ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கணுங்கிறதுலாம் இல்லை, வெளியிலேயே வச்சுக்கலாம். நான் சொன்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.